வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சிந்தாமணி சிக்கன் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ஒரு சட்டி அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ நாம் வெங்காயத்தை சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பொதுவாகவே நான்வெஜ்ஜுக்கு நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது அது கொஞ்சம் சுவையாக இருக்கும். அது இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கி வரட்டும். இப்போ நாம் எடுத்து வச்சுருக்க நாட்டுக்கோழி கறி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நாம் வரமிளகா சேர்த்துக்கலாம். விதையை எடுத்த வரமிளகா இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு வேக விட்டுடலாம். இப்போ நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காம தான் வேக வைக்கிறோம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்ல. அடுப்பை சிம்மிலே வச்சு அடுப்பை சிம்மிலே வச்சு வேக வைக்கணும். அப்படி வேக வைக்கும்போது நம்ம கறியிலேருந்து தண்ணி விடும். அதுவே நமக்கு போதுமானதாக இருக்கும். தேவைப்பட்டதுன்னா நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் நான்வெஜ் செய்யும்போது சிம்மிலே வச்சு செஞ்சிங்கன்னா நல்லா கறி நல்லா ஈவனாக வெந்து வரும். நமக்கு தண்ணி அதிகமாக தேவைப்படாது. கறி வெந்திருக்கான்னு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் வேகணும். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து வேக விட்டுக்கலாம். நீங்கள் அப்பப்போ எடுத்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
இப்போ கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் நாட்டுக்கோழிக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சால் தான் அது ரொம்ப சுவையாக இருக்கும். அது சாப்பிட்றதுக்கும் நல்லா மணமாக இருக்கும். கறி வெந்திருக்கான்னு பார்க்கலாம்.
ஆ?
கறி நல்லா வெந்துருச்சு.
வறுட்டு வச்சுவாங்க.
இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை சேர்த்து இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, சுவையான சிந்தாமணி சிக்கன் ரெடி ஆச்சு. நீங்களும் இது போல் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நானும் நிறைய வீடியோ போடுறேன், ஆனால் நமக்கு சப்ஸ்கிரைப் அதிகமாக வரமாட்டேன்றது.